சிவனின் அருளால் மறுபிறப்பில்லா முக்தியை அருளும் மேலை சிதம்பரம் அதன் ஆன்மீக அதிசயங்களால் தனித்துவம் பெற்ற புனித தலமாக விளங்குகிறது. இத்தலத்தின் இரவா பனை இயல்பான ஆயுட்காலத்தை மீறி பல நூற்றாண்டுகளாக இளமையாக திகழ்கிறது. கோடை காலத்திலும் இதன் இலைகள் பசுமையாக திகழ்கின்றன. இந்த பனை மரம் சிவனின் அருளால் பக்தர்களுக்கு அழியா புகழை அளிக்கிறது. பிறவா புளிய மரம். இந்த மரத்தின் புளியம்பழ விதைகள் எங்கு முளைக்க வைத்தாலும் அவை முளைப்பதில்லை. இது பிறவியிலிருந்து விடுதலையை உணர்த்தும் சின்னமாக உள்ளது. காஞ்சிமா நதியில் விடப்படும் இறந்தவர்களின் எலும்புகள் சில வாரங்களில் கல்லாக மாறுவது இத்தலத்தின் முக்கிய அதிசயங்களில் ஒன்றாகும். இது இத்தலத்தை அடைந்தவர்களுக்கு அழியா நிலையை வழங்கும் சான்றாகிறது. மேலும் கோவில் வளாகத்தில் பசுவின் சாணங்களில் எந்த சூழலிலும் புழுக்கள் உருவாகுவதில்லை. இத்தலத்தின் சிறப்பாக இறப்பவர்களின் உயிர் பிரியும் போது சிவன் அவர்களின் வலது செவியில் திருவைந்தெழுத்தை உபதேசித்து முக்தியை அருளுகிறார். இது காசியின் முக்தியை போன்றதொரு பெருமையை கொண்டதாக கருதப்படுகிறது. மேலை சிதம்பரம் என போற்றப்படும் இத்திருக்கோயிலின் பெயர் தெரிந்தால் சிவ.